Welcome to Face Mask. இதற்காக யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கல். பிஜேபியோட தான் பார்த்தீங்கன்னா விஜய் கூட்டணி வருவான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் ஆதர் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியை சேர்ந்தவர். அவர் காங்கிரஸ் தலைவரையும் சந்தித்து வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக பார்த்தீங்கன்னா தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டார் டிடிவி தினகரன். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினா கண்டிப்பாக நான் ஆதரவு தர மாட்டேன், ஸோ என்டிஏ கூட்டணி இருக்க மாட்டேன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கார். ஸோ பிஜேபி தலைவரோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அதிமுகவில் இணைவாரா இணைய மாட்டான்ற கேள்வி இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் வரப்போகுதுன்னா சசிகலா மூலம் வரும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ சசிகலாவை பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணி வைக்கிறது டெல்லின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா வீர வசனம் பேசினார், பட் ஆஃப் ஆகிட்டார். ஸோ இதுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிஞ்சு போகிறதே டெல்லிக்காண்டி தான். ஸோ விஜய் வாக்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் சிறிதுதான்ற அளவு தான் மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலில் மிகப்பெரிய லெவலில் நடிகராக இருந்தவங்கலாம் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மட்டும் தான் ஜெயிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஜெயிச்சது விஜயகாந்த் மட்டும்தான், யாருமே ஜெயிக்கல. ஸோ சிரஞ்சீவி போன்ற ஆந்திரா மக்கள்லையும் சேர்ந்தவங்க ஸோ எப்படியா நம்ம என்டிஆர் மாதிரி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகலான்ற கனவுல இருந்தார். ஸோ ஒரு 18 இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா அவரால் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. 2008 ஆரம்பித்து ஒரு 8 மாதத்தில் பார்த்தீங்கன்னா பொது தேர்தல் வரும்போது சந்திச்சார். அப்புறம் கட்சியே வேணாம் காங்கிரஸோட இணைச்சிட்டு அப்படியே போயிட்டார். ஸோ இப்போ பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் எடுத்து கூட்டணி வச்சு வர்றாரு. இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்காமல் டேரெக்டாக வர்றது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துறாங்க. ஆனால் திமுக அதிமுக, திமுக மேலே ஏகப்பட்ட அதிருப்தி இருக்காங்க, அதிமுக பிளவுபட்டு கிடக்குது. இப்போ இதுதான் சமயன்ற மாதிரி நுழைஞ்சாலுமே எடப்பாடி பழனிசாமியோட இணைவார்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் ஏற்றுக்க மாட்டார், விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி ஏற்றுக்க மாட்டார். ஸோ இதுதான் சிக்கலாக போயிட்டுருக்கு. பிஜேபி பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து கட்சி வளருமா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. அண்ணாமலை மாத்திராலே அதே ஒரு சந்தேகமாக தான் போயிட்டுருக்கு. ஸோ ஓபிஎஸ் அதே மாதிரி வந்து சசிகலா டிடி தினகரன் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்துவாங்கன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.